Hello friends, welcome back to Sahana Kitchen. Sahana கிச்சனில் இன்றைக்கி வந்து இனிப்பு போண்டா எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே வந்து இனிப்பான டீ கடை போண்டா வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள் எல்லாம் என்னென்னு சொல்லி பார்த்திங்கன்னா, மைதா வந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. ஒரு கப் மைதாவுக்கு வந்து ஒரு 1/4 கப் வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து வெல்லம் ஆட் பண்ணனாலும் ஆட் பண்ணிக்கலாம். ரவை வந்து ஒரு 1/4 கப் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு ஏலக்காய் வந்து ஒரு 4 போட்டால் போதும். இதெல்லாம் வந்து இப்போ ஒரு பவுலில் போட்டு மிக்ஸ் பண்ணணும். இப்போ வந்து மைதா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ரவை ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சிறிதளவு ஏலக்காய். நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லாவே தட்டி போட்டுக்கோங்க. இப்போ வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் இடணும். இப்போ ஈவினிங் பார்த்திங்கன்னா வந்து சில்ட்ரன்ஸ் எல்லோரும் குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டு வந்த உடனே எனக்கு ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா கூட ஒரு 2 மினிட்ஸில் பார்த்திங்கன்னா இந்த ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுத்துடலாம். இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் சூடாயிருச்சு. எண்ணெய் சூடான உடனே நம்ம கரைச்சி வச்ச மாவு இருந்து ஒரு ஒரு கரண்டியை இதில் வந்து இப்படி ஊற்றுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இன்ஸ்டன்ட் போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. 2 மினிட்ஸ் இருந்தால் போதும், ஸ்வீட்டான இனிப்பு போண்டா வந்து செஞ்சுக்கலாம். இது ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பாருங்கள், ரொம்பவும் வந்து சாஃப்டாக இருக்கும்.
Thanks for வாட்சிங்.